Thalapathy Vijay, Thala Ajith, இந்த ரெண்டு பேருக்கான போட்டிகளை பற்றி நம்ம பல வீடியோக்குள்ளே பலவாறு பேசிட்டோம். அதாவது விஜயும் அஜித்தும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே டைமில் படம் ரிலீஸ் ஆகி அந்த படங்களை யார் யார் ஜெயிச்சா யார் யார் தோத்தா அப்படிங்கிற பட்டியலையும் நம்ம பார்த்துட்டோம். இந்த பட்டியலை ஆஸ் யூஸ்வலாக விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தை விட ஒரு சில படங்கள் அதிகமாக வெற்றி படம் கொடுத்தாரு. அதாவது நேருக்கு நேர் மோதல்ல, உதாரணத்துக்கு ஆழ்வார் வெர்சஸ் போக்கிரி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில், வில்லன் வெர்சஸ் பகவதி அப்படி சொல்ல வரோம்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி விஜயும் அஜித்தும் நேரடியாக மோதிய படங்களில் ரெண்டு பேருக்குமே வெற்றி இருக்குது, தோல்வி இருக்குது. பட் விஜய்க்கு கொஞ்சம் கூடுதலான வெற்றி. சரி, நேரடி மோதல் தான் அப்படின்னா ஓவராலாகவே அஜித்தை விட விஜய் தான் மிகப்பெரிய மிக அதிகமான வெற்றி படங்களை கொடுத்தவர். நான் சொன்ன மாதிரி மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்தவர். அது என்ன பெரிய வெற்றினா கலெக்ஷன் வைஸ் எல்லாம் தாறுமாறு தக்காளி சோறு வசூல் தான் நம்ம தளபதி விஜய்க்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் எல்லாமே நூறு கோடி ப்ளஸ்ஸு, இரநூறு கோடி ப்ளஸ்ஸு, முந்நூறு கோடி ப்ளஸ்ஸு அப்படின்னு போய் கடைசியாக பாருங்கள் லியோ ஆறுநூறு கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு. கோட்டு நானூற்றம்பது கோடிக்கு மேலே வசூல். ஸோ இந்த ரேஞ்சுக்கு போயிட்டாரு. ஆனால் அவருடைய போட்டியாளரான அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் இரநூறு கோடி கூட வசூல் தொடலை அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு சோகம், கசப்பான உண்மை. அவருடைய பெரு வெற்றி படங்கள் அப்படின்னா லாஸ்ட்டாக விஸ்வாசம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படம். ஆனால் அந்த படம் இரநூறு கோடி தொடலை, நூற்றி எண்பது ப்ளஸ் நூற்றி தொண்ணூறு ப்ளஸ்ங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவரோட கடைசியாக வெற்றி படம் thunivu, அந்த படம் சூப்பர் ஹிட் படம் தான். ஆனாலும் கூட அந்த படம் இரநூறு கோடியை தொடலைன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அப்படி இருந்தாலும் இரநூறு கோடியை தொற்றுக்குன்னு சொல்கிறாங்க. எது எப்படி பார்த்தாலும் அஜித் அவர்கள் வெறே ஒரு இரநூறு கோடி வசூல் படம் தான் கொடுத்துருக்காரு. துணிவை வந்து நம்ம இரநூறு கோடி வசூல் எடுத்துக்கிட்டாலும் கூட ஒரு படம் தான். ஆனால் அஜித் வரைக்கும் முந்நூறு கோடி வசூல் படமோ நானூறு கோடி வசூல் படமோ ஐநூறு அறுநூறு கோடியில் வரவே இல்லை. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ரெண்டு பேருக்கும் முக்கியமான வருடம் என்ன அப்படின்னா அஜித்தோட குட் பேட் அக்லி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. vidaamuyarchi release ஆயிடுச்சு. இதே வருஷத்தில் விஜயோட ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா vidaamuyarchi டிசாஸ்டர் ஆயிடுச்சு, அதை விட்டுருவோம். இப்போ குட் பேட் அக்லி மிகப்பெரிய வெற்றி அடையுதா இல்லை ஜனநாயகன் வெற்றி அடையுதா அப்படிங்கிறதா முக்கியம். ஸோ ஜனநாயகனை விட குட் பேட் அக்லி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாதான் இந்த ரேஸில் அஜித் வின் பண்ணதா அர்த்தமாகும். இல்லை குட் பேட் அக்லி விட ஜனநாயகன் மிகப்பெரிய வசூல் அடைஞ்சதுன்னா வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா விஜய் வெர்சஸ் அஜித் அப்படிங்கிற போட்டியில் விஜய் தான் கடைசியாகவும், ஏன்னா அவர் கடைசி படம் சொல்லிட்டாரு. ஸோ கடைசி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தான் அஜித்தை விட முன்னிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறது பட்டவர்த்தமான உண்மையாயிரும். அது தொடர்ச்சி அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த மோதலையாவது ஓவராலாக ஐநூறு கோடி அறுநூறு கோடி கலெக்ஷன் அடுத்து குட் பேட் அக்லி விஜயோட ஜனநாயகனை வீழ்த்துகிறதா இல்லையா என்று, அல்லது ஜனநாயகன் என்ன மாதிரியான வசூலை பெறப்போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.